இலங்கை தீவில் கடந்த வருடம் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உட்பட்ட வடக்கில் தமக்கு கிட்டிய அதிசயம் இந்த முறை நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் நடக்கவில்லையே என்ற விரக்தியில் தனக்கு கிட்டிக்கொண்டால் அது பொன்முட்டை, அதுவே அடுத்தவனுக்கு கிட்டிக்கொண்டால் அது கூழ்முட்டை என்பதற்கு ஒப்பான ஒரு கருத்தை முன்வைத்து tamil மக்கள் வெளிப்படுத்திய ஜனநாயக ஆணையை கொச்சைப்படுத்தி இருக்கிறார் ஏகேடிஆர் தரப்பின் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்கா. அந்த வகையில் இலங்கை தீவில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் மதுவும் பணமும் கொடுத்து தமிழரசு கட்சி வாக்கு பெற்றதாக பிமல் ரட்நாயக்கா ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த கருத்தானது தென்னிலங்கை நீட்டும் சலுகை அரசியலை கடந்த சில தசாப்த காலமாகவே பெரும்பான்மை tamil மக்கள் நிராகரித்த நிலையில் அந்த வழிவந்த அவர்களின் வாக்கு பிரயோகத்தையும் அது கொச்சைப்படுத்த முனைந்துள்ளது. ஆனால் தமிழரசு கட்சியிடம் மதுவும் பணமும் வாங்கித்தான் அவர்களுக்கு tamil மக்கள் வாக்களித்ததாக குறிப்பிட்டுக் கொள்ளும் அதே பிமல் ரட்நாயக்கா மறுபுறத்தே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் தமது தேசிய மக்கள் சக்தி இலங்கையில் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக உருவெடுத்துள்ளதாகவும் நாடளாவிய ரீதியில் அது உள்ளது உள்ளபடியே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இடங்களை பெற்றதாகவும் அந்த வகையில் இருபத்தி மூன்று நகராட்சி மன்றங்கள், இருபத்தாறு நகர சபைகள், இருநூற்றி பதினேழு பிரதேச சபைகள் என நாடளாவிய ரீதியிலுள்ள இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சிகளில் தமது கட்சியே தனித்தரப்பாக முன்னிலை பெற்றுள்ளதாகவும் பெருமை கூறிக்கொண்டார். இதற்கு மேலதிகமாக வடக்கு கிழக்கில் இந்த முறையும் தமது தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏதும் ஏற்படவில்லை என குறிப்பிடும் அவர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தாம் பெற்ற எண்பத்தி ஒரு இருக்கைகளுடன் வடமாகாணத்தில் மாத்திரம் தமது தரப்புக்கு நூற்றி ஐம்பது உறுப்பினர்கள் கிட்டிக்கொண்டதாகவும் கூறிக்கொண்டார். ஒருவேளை தமிழர்கள் மதுவுக்கும் பணத்துக்கும் வாக்களித்துக் கொள்பவர்களாக இருப்பதாக பிமல் ரட்நாயக்கா விம்மும் கருத்தியல் உண்மையானால் அதே கருத்தியலின்படி நாடளாவிய ரீதியில் அவர்களுக்கு கிட்டிய இந்த வெற்றியும், அதாவது வடக்கில் கிட்டிய நூற்றி ஐம்பது இருக்கைகளுடன் கூடிய இந்த வெற்றியும் வடக்கில் உள்ள தமது அடிபொடிசுகள் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள திசைகாட்டிக்காரர்கள் வழங்கி இருக்கக்கூடிய மது மற்றும் பணத்தால் வந்திருக்க முடியாதா என்ன?
யாராவது ஒருவர் இவ்வாறு ஒரு தர்க்க ரீதியான வினாவை எழுப்பிக் கொண்டால் சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்கள் கூட ஐயகோ இது அபத்தம், அபாண்டம், சேரடிப்பு, நாரடிப்பு என கொதித்து எழத்தான் செய்யும். ஆகையால் விமல் ரட்நாயக்கா திருப்தி கொள்வது போல யாழ்ப்பாணம், மன்னார், வவனியா ஆகிய தேர்தல் மாவட்டங்களில் அவர்களின் தேசிய மக்கள் சக்திக்கும் கணிசமான சிறப்பான பெறுபேறுகள் கிட்டியிருந்தால், அதுவும் யாழ்ப்பாணத்தில் எண்பத்தி ஒரு உறுப்பினர்கள் கிட்டிக்கொண்டால், அவர்கள் தமிழரசுக்கு கூறிக்கொள்ளும் மது மற்றும் பணத்தால் இந்த இருக்கைகளும் கிட்டிக்கொள்ளவில்லை என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கக்கூடும்? அதாவது மக்கள் திசைகாட்டிக்கு போட்ட இந்த ஜனநாயக புள்ளடியும் மது மற்றும் பணத்தால் தள்ளாட்டமாக கிட்டியிருந்தால், மது மற்றும் பணத்தால் அவர்களுக்கு கிட்டவில்லை என்றால் tamil பகுதிகளிலும் தமிழரசு கட்சிக்கோ அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக நின்ற ஏனைய கட்சிகளுக்கோ அவ்வாறான ஒரு ஜனநாயக புள்ளடியால் தான் அவர்களுக்குரிய பெறுபேறுகளும் கிட்டியிருக்கும் என்பதே யதார்த்தம். இதனை விடுத்து தனக்கு வந்தால் உதிரம், அதுவே அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி எனவும், தனக்கு கிட்டினால் அது பொன்முட்டை, அதுவே அடுத்தவனுக்கு கிட்டினால் கூழ்முட்டை என வர்ணம் பூசிக்கொள்வது கூழ்முட்டைத்தனமான கருத்தியலுக்கு உரியது. உள்ளது உள்ளபடி சொல்லிக்கொண்டால் tamilar தாயகத்தின் வடக்கில் கடந்த காலத்தில் ஜேவிபிக்கு அல்லது அவர்களின் உள்ளுடன் கொண்ட தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஒரு ஆசனம் கூட கிட்டிக்கொள்ளாத நிலையில் இந்த வாரம் இடம்பெற்ற தேர்தலில் வடமாகாணத்தில் அவர்களுக்கு நூற்றி ஐம்பது இருக்கைகள் கிட்டியமை குறித்து tamil தேசிய அரசியல் பரப்புதான் இந்த முறையும் அவதானம் கொள்ள வேண்டும். இவ்வாறு நூற்றி ஐம்பது இருக்கைகள் தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கில் கிட்டியமை தமது குடிமைப்பிடிகளால் தொடர்ந்த பாதகங்களில் ஒன்று என்ற விடயத்திலும் tamil தேசிய கட்சிகள் அவதானம் கொள்ள வேண்டிய நிலையும் உள்ளது. இதற்கு மறுபுறத்தே ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் தமக்கு பெரும்பான்மை உள்ளது என்ற ஒரு காரணத்துக்காக தமது சட்டவாக்க அரங்கில் கடுமையாக ஆவேசப்பட்டு உரையாற்றக்கூடிய பிமல் ரட்நாயக்கா போன்றவர்கள் தமிழரசு கட்சி மதுபானமும் பணமும் வழங்கித்தான் தேர்தலில் அதிகளவு வாக்குகளை பெற்றதாக குற்றஞ்சாட்டுவது முற்றிலும் அபத்தமானது. அதுவும் தமிழரசு கட்சி வழங்கிய மதுபானம் மற்றும் பணத்தால் தான் தமக்கு கிட்ட வேண்டிய ஜனநாயக புள்ளடிகள் தள்ளாட்டம் கொண்டு தமக்கு கிட்டாமல் போனதாக சகட்டு மேனிக்கு குற்றஞ்சாட்டும் இதே ஏகேடிஆர் தரப்பு தான் முன்னே ஆட்சி காலத்தில் ரணிலால் அரசியல் கையூட்டாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் எனப்படும் பார் லைசன்ஸ்களின் பின்னணியில் உள்ள tamil அரசியல்வாதிகளின் பெயர்கள் உட்பட்ட பெயர்களை இன்னமும் வெளியிடாமல் ஆட்சிக்கு வந்து அரை வருடம் கடந்தும் அடைகாக்கும் மர்மமும் வெளிப்பட வேண்டும். சும்மாவா சொன்னார்கள், ஒரு ஞானி போல் இருப்பவனின் தோலை சுரண்டிப்பார், அங்கே ஒரு காட்டுமிராண்டி ஒளிந்திருப்பான் என. அதுபோல என்னதான் சிஸ்டம் சேஞ்ச் முறைமை மாற்றம் என குரல் கொடுத்து கொண்டாலும் tamil மக்களின் ஜனநாயக தெரிவின் மீதான கொழும்பு அதிகார மையத்தின் ஆண்டாண்டு கால வெறுப்பு இந்த முறை ஆட்களின் மாற்றங்கள் இடம்பெற்றாலும் பிமல் ரட்நாயக்கா போன்றவர்களின் கருத்துக்களால் அச்சொட்டாக அதே அந்தகாரம்தான் வெளிப்படுத்தப்படுகிறது.
உண்மையில் பிமல் ரத்நாயக்கா தான் கூறும் குற்றச்சாட்டில் ஆதாரம் இருப்பதாக கருதினால் வெறுமனவே நாடாளுமன்ற அரங்கில் அட்டை கத்தியை சுழற்றிக் கொள்ளாமல் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகத்துக்கு சென்று தமிழரசு கட்சி சாராயம், கசிப்பு, பணம் கொடுத்துத்தான் வாக்குகளை பெற்றது என முறையீட்டை வழங்கி அதற்குரிய ஆதாரங்களையும் சமர்ப்பித்து சலுகைகளுக்காகவும் மதுபானம் போன்ற கைமாறுகளுக்காகவும் tamil வாக்காளர்கள் விலை போக வைக்கப்பட்டார்கள் என்பதை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்தான் கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படும் தூய்மை இலங்கை தீவுக்கு பொறுப்பான ஒரு ஆட்சியாக தன்னைத்தானே விழித்துக் கொள்கிறதே. ஆகையால் ஆதாரங்களுடன் இந்த மது மற்றும் பண குற்றச்சாட்டையும் அவர்கள் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். நேற்றும் வடக்கின் சுயேட்சை கிளாடியேட்டரான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கத்தி குளறி மீண்டும் ஒருமுறை அதகலங்களை செய்தபோது இதென்ன நாடாளுமன்றமா அல்லது பிசு மடுவமா, அதாவது விசற்கூடமா என சீறி அர்ச்சுனாவை அரங்கிலிருந்து வெளியேற்ற வைக்கவும் காரணமாக இருந்தவர் பிமல் இரட்நாயக்கா. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அவைத்தலைவராகவும் அமைச்சருமாக இருக்கும் தன்னை உரையாற்ற விடாமல் அர்ச்சுனா தொடர்ந்து இடையூறு செய்ததாக பிமல் ரட்நாயக்கா முறையீடு ஒன்றை வைத்ததால் சபாநாயக இருக்கையில் உள்ளவரின் அனுமதியுடன் நாடாளுமன்றத்தின் படைக்கல சேவிதர்களால் அர்ச்சுனா பலவந்தமாக அரங்கிலிருந்து வெளியேற்றப்பட்டார். நாடாளுமன்ற நகர்வுகளை தடுக்கும் நடத்தையை தடை செய்யும் நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளை எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்றின் கீழ் அர்ச்சுனாவின் வெளியேற்றம் பலவந்தமாக செய்யப்பட்டது. இனிமேல் இதே நிலையியல் கட்டளைகளின் அடிப்படையில் இந்த அமர்வின் எஞ்சிய நாட்களுக்கும் அர்ச்சுனா அமர்வுகளில் பங்கேற்ற அனுமதிக்கப்படுவாரா அல்லது தடை விதிக்கப்படுவாரா என்பதும் கேள்விக்குரிய விடயம். ஆகையால் நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைகளால் சில நகர்வுகளை நகர்த்தும் ஏ கே டி ஆரின் அவைத்தலைவர் தமிழர்களின் ஜனநாயக உரிமையை மது மற்றும் பணத்துடன் தொடர்பு படுத்திக் கொள்வதும் தார்மீக ரீதியில் தமிழர்களின் நிலையியல் கட்டளை சார்ந்த விசனத்துக்குரியதாகும். இதற்கிடையே இந்த வாரம் வெளிப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளில் பல சபைகளில் தனியே ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத விடயம் குறித்த சபைகளின் நிர்வாகத்தை தடுத்துக் கொள்ளாது என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளரும் மறைமுகமாக ஏ கே டி ஆர் தரப்புக்கும் ஒரு ஆசுவாசத்தை வழங்க தலைப்படுகிறார். பெரும்பான்மை இல்லாத சபைகளை இயக்கிக் கொள்வதற்காக அரசியல் கட்சிகள் தமக்கிடையிலான டீல் பேச்சுக்களை மும்முரமாக ஆரம்பித்த நிலையில் இந்த கருத்தை தேர்தல் ஆணையாளர் வெளியிட்டிருக்கிறார். இதற்கிடையே வடக்கில் சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை உருவாக்கிக் கொள்வது தொடர்பாக சங்கு சின்ன கூட்டணி தலைகளான செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருடன் கிசுகிசுத்த விடயத்தை tamil தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கப்படுத்தியுள்ளார். வடக்கு கிழக்கில் tamil தேசிய கட்சிகளிடம் உள்ளூராட்சிகள் இருக்க வேண்டிய ஒரு கடப்பாடு உள்ள நிலையில் இவ்வாறான பேச்சுக்களில் தமிழரசு கட்சியும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தமிழர்களின் உள்ளூராட்சி பரப்புகள் நகர்த்தப்பட வேண்டும் என்பதும் அறைந்து சொல்லப்படும் ஒரு விடயமாகின்றது.
Tamil மக்களின் ஜனநாயக வாக்குரிமையை மதுவுக்கும் பணத்துக்கும் ஈடாக காட்டும் எதிராளிகளும் இப்போது பகிரங்கமாகவே அம்பலப்பட்டுக் கொள்வதால் இனிமேலாவது தமது பொது எதிரி யார், அரசியலில் வேற்றுமை இருந்தாலும் தமிழர்களுக்காக ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டிய சக தரப்புகள் எதுவென்ற தெளிவு tamil தேசிய கட்சிகளுக்கும் தற்போது அவசியமாக இருப்பதை தென்னிலங்கையே ஒரு பட்டறிவு பாடமாக வழங்கிக் கொள்ள முனைகிறது.